ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பத்தியும் ஆண்டவரே, எல்லா ஆண்டவரே விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரம். அப்பா, ஸ்தோத்திரத்தோடு உமக்கு நான் தெரியப்படுத்த, அப்பா, ஸ்தோத்திரத்தோடு நாங்கள் உமக்கு தெரியப்படுத்துகிறோம்.
ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். Praise the Lord, praise the Lord. இப்ப நம்ம கூடி ஒன்னா ஜெபிச்சோம். நீ எப்படி ஃபீல் பண்ற?
இந்த மாதிரி ஜெபிக்கும் போது அநேக பேருக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறாரு, பலவீனமா இருக்கவங்க பலத்தை கொடுக்கிறாரு. அது மாதிரி நான் அநேக காரியங்கள் நான் பார்த்திருக்கிறேன். அதனால இந்த ஜெபம் ஆண்டவர் கேட்டு நமக்கு பதில் கொடுப்பார் நான் விசுவாசிக்கிறேன்.
ஜெபத்துல ஒருவருக்கு ஒருவர் தாங்குங்கன்னு என்று சொல்லுது. நம்ம கிட்ட சொல்ற ஒவ்வொரு ஜெப குறிப்பும் ஒரு ஒருவர் வந்து ஒரு வேதனையில இருப்பாங்க, ஒரு ஒருத்தர் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கொண்டு இருப்பாங்க. அந்த குறிப்பெல்லாம் நம்ம வந்து இங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் கண்டிப்பா இந்த குறிப்புக்கெல்லாம் விடுதலை கொடுப்பார் என்று நான் நம்பிக்கையா நான் இந்த ஜெபத்தை செஞ்சேன்.
நம்மெல்லாம் கூடி ஜெபிச்சதுனால எனக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னாக்கா, ஆண்டவருடைய வார்த்தை இப்படியா சொல்லுது, எல்லா விண்ணப்பத்தையும் ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்தின ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னதுனால என்னுடைய விண்ணப்பங்களை, என்னுடைய கஷ்டங்களை எல்லாத்தையும் நான் தேவனுக்கிட்ட ஸ்தோத்திரத்தோடு ஏறெடுத்து சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி என் கூட வேலை செய்கிறவங்களும் சரி, வீட்டாண்ட இருக்கிறவங்களும் சரி, அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எனக்காக கொஞ்சம் ஜெபிப்பான்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் எனக்காக எப்படி ஜெபிச்சேனோ அதே மாதிரி அவங்க சொன்ன எல்லா விண்ணப்பத்தையும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரத்தோடு நான் ஏறெடுத்து சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா நிச்சயமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய உள்ளத்தை லகுவா ஆண்டவர் மாற்றுவார்.
இந்த ஜெபம் எப்படி பிரயோஜனமா இருக்குன்னா, இந்த வார்த்தையை கொண்டு, ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு நம்ம ஜெபிச்சதுனால அந்த வார்த்தை நம்மளுக்கு வெறுமையா வராதுன்னு ஆண்டவரே சொல்லியிருக்கிறாரு. அது போல இந்த வார்த்தையை கொண்டு, அநேக வார்த்தையை கொண்டு ஜெபிச்சதுனால இந்த ஜெபம் நமக்கு ஆசீர்வாதமாகவும் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருந்து இது ஆண்டவர் நம்மளை நடத்துவார் என்றது நிச்சயம் இருக்குது.
எனக்கு எப்படி யூஸ் ஆயிருந்துச்சுன்னா, நம்ம கூடி ஜெபிச்சது தேவனுடைய வசனம் சொல்லுது, இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை இன்பமா இருக்குது அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுது. ஆனா இப்ப நம்ம கூடி ஜெபிக்கும் பொழுது அந்த சந்தோஷத்தை நான் உணர்ந்தேன். ஆண்டவர் அந்த பிரசன்னத்தை ஒவ்வொரு கட்டையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இப்போ கூடி ஜெபிச்சதுல நான் கத்துக்கினது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம கூடி ஜெபிக்கிறதுனால அநேக நன்மையை தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிறாரு. எனக்கு விசேஷமா என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம கூடி ஜெபிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னு சொன்னா ஆண்டவரும் கூடி ஜெபிச்சவரா இருக்கிறாரு. அதே தான் நாம செஞ்சிருக்கிறோம். நாம இதை நம்ம விட்டுறவே கூடாது. எந்த சபையா இருந்தாலும் சரி, எந்த குடும்பமா இருந்தாலும் சரி, கூடி ஜெபிக்கிறத ஒரு நாளும் ஒரு பொழுதும் விட்டுறவே கூடாது. நாம விடவே கூடாது. நீங்களும் விட்டுறாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.